வணக்கம். நாம எப்படி கேட்கிறோம்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியலே இருக்கு. ஒரு சாதாரண கண்ணுக்கு தெரியாத அதிர்வு எப்படி நம்ம மனசுல ஒரு ஆழமான உணர்ச்சியா மாறுது? வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்துல அதுக்கான பதில தேடலாம். இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஒரு வழிகாட்டி மாதிரி. ஒரு குழந்தையோட சிரிப்பு சத்தம், நமக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, இல்லனா ஒரு பயங்கரமான இடி முழக்கம், இது எல்லாமே எப்படி நமக்குள்ள உணர்வுகளை தூண்டுது? கண்ணுக்கு தெரியாத இந்த ஆற்றலோட ரகசியத்தை தான் நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். பகுதி 1ல ஒரு சத்தம் காத்துல இருந்து எப்படி நம்ம தலைக்குள்ள பயணிக்க ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல சத்தம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு அதிர்வு, ஒரு வைப்ரேஷன். இது எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு குளத்துல கல்ல போட்டா எப்படி வட்ட வட்டமா அலைகள் பரவும், அதே மாதிரி தான் சத்தமும் காத்துல அலைகளா பரவுது. ஆனா நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரியாது, அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த பயணத்தோட முதல் ஸ்டேஜ் இங்க தான் ஆரம்பிக்குது. நம்ம காதோட வெளிப்பகுதி இருக்குல்ல, அதாவது காது மடல், அது ஒரு நேச்சுரல் சேட்டலைட் டிஷ் மாதிரி தான் வேலை செய்யுது. சுத்தி வர்ற எல்லா சத்த அலைகளையும் கரெக்டா புடிச்சு ஒரு புனல் மாதிரி காதுக்குள்ள அனுப்புது. நாம கேக்குற இந்த முழு செயல்முறையும் ஒரு 4 முக்கியமான படிகளா பிரிக்கலாம். முதல்ல காது சத்தத்தை சேகரிக்குது. ரெண்டாவதா அந்த சத்தத்தை இன்னும் பெருக்குது. மூணாவதா அதை ஒரு எலக்ட்ரிக் சிக்னலா மாத்துது. கடைசியா நம்ம மூளை அதை புரிஞ்சுக்குது. இப்போ இது ஒவ்வொன்னையும் நாம கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். அடுத்ததா பகுதி 2, இயந்திர பெருக்கி. இங்கதான் அந்த உள்ள வந்த சத்தத்துக்கு ஒரு முக்கியமான பவர் பூஸ்ட் கிடைக்க போகுது. காது மடல் சேகரிச்ச அந்த சத்த அலைகள் ஒரு சின்ன குழாய் வழியா உள்ள வந்து செவிப்பறைய, அதாவது நம்ம இயர் ட்ரம்ம தட்டும். இங்க ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, காதுல விழுற ரொம்ப மெல்லிய கிசுகிசுப்பு சத்தம் கூட அந்த மென்மையான ஜவ்வை அதிர வைக்க போதுமானது. அந்த அளவுக்கு அது சென்சிட்டிவ். செவிப்பறை அதிருதா, அந்த அதிர்வை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது இந்த 3 குட்டி எலும்புகள் தான். சுத்தி, பட்டறை, அங்கவடி. நம்ம உடம்புலயே இதுதான் ரொம்ப ரொம்ப சின்ன எலும்புகள். ஒரு அரிசி மணியை விட குட்டியா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அதோட வேலை ரொம்ப பெருசு. இந்த 3 எலும்புகளோட வேலைய சிம்பிளா சொல்லணும்னா, அது நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற ஒரு மினி சவுண்ட் ஆம்பிளிஃபயர் மாதிரி. செவிப்பறையிலிருந்து வர்ற அந்த சின்ன அதிர்வை வாங்கி கிட்டத்தட்ட 20 மடங்குக்கு மேல பெருசாக்கி கொடுக்குது.
சரி, இப்போதான் கதையோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். பகுதி 3, காக்லியாவின் மின்சார மாற்றம். இங்கதான் ஒரு உண்மையான மேஜிக்கே நடக்க போகுது. ஒரு மெக்கானிக்கல் அதிர்வு நம்ம மூளை புரிஞ்சுக்கிற ஒரு மொழியா மாறப்போற இடம் இது.
இந்த நத்த ஓடு மாதிரி சுருண்டு இருக்குல்ல, இதுக்கு பேர் தான் காக்லியா. இதுக்குள்ள ஒரு திரவம் நிரம்பி இருக்கும். நடுக்காது எலும்புகள் அனுப்புன அந்த அதிர்வு இப்போ இந்த திரவத்துல அலைகளை உருவாக்குது. அதாவது திட அதிர்வு இப்போ திரவ அலையா மாறிடுச்சு.
இந்த கதையோட உண்மையான ஹீரோஸ் இவங்க தான். ஹேர் செல்ஸ், அதாவது முடி செல்கள். பேர்ல முடி இருந்தாலும் இது நிஜமான முடி கிடையாது. ரொம்ப ரொம்ப சின்ன மைக்ரோஸ்கோபிக் உணர்திறன் செல்கள். காக்லியாக்குள்ள திரவ அலைகள் நகரும் போது இந்த பல்லாயிரக்கணக்கான செல்களும் மெதுவா அசையும். இப்போதான் அந்த முக்கியமான தருணம் வருது. இந்த ஹேர் செல்ஸ் வளையும் போது அந்த மெக்கானிக்கல் அதிர்வு, அதாவது அந்த அசைவு, ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னலா மாற்றப்படுது. இதுதான் நம்ம மூளையால புரிஞ்சுக்க முடியிற மொழி.
ஆனா இங்க ஒரு ரொம்ப முக்கியமான, கொஞ்சம் அதிர்ச்சியான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சின்ன சின்ன ஹேர் செல்ஸ் ஒரு தடவை டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம உடம்பால அதை திரும்ப உருவாக்க முடியுமா? முடியாது. ஒண்ணு கூட உருவாக்க முடியாது. ஜீரோ. இதுதான் நாம ஏன் நம்ம காதுகளை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்றதுக்கான மிக முக்கியமான காரணம்.
ஓகே, எலக்ட்ரிக் சிக்னல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது தன்னோட கடைசி இடமான நம்ம மூளைக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அந்த எலக்ட்ரிக் சிக்னல்கள் செவி நரம்புங்கிற ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ஹைவே வழியா நேரா மூளையில இருக்கிற ஒரு ஸ்பெஷல் பகுதிக்கு போகுது. இது எல்லாமே கண்ணை சிமிட்டுற நேரத்துக்குள்ள நடந்துடும். மூளைக்கு சிக்னல் கிடைச்சதும் அது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அந்த சத்தம் ஹையா இருக்கா, லோவா இருக்கா, சத்தம் மெதுவா கேக்குதா, வேகமா கேக்குதா, எந்த பக்கத்துல இருந்து வருது, எல்லாத்தையும் விட முக்கியமா அந்த சத்தத்துக்கு என்ன அர்த்தம், இது எல்லாத்தையும் ஒரு நொடியில பிரிச்சு மேஞ்சிரும். இது வெறும் சயின்ஸ் மட்டும் கிடையாது. இங்கதான் அந்த சிக்னல் ஒரு உணர்வா மாறுது. நமக்கு பிடிச்சவங்களோட குரலை கேட்டதும் அடையாளம் கண்டுபிடிக்கிறது, ஒரு நல்ல பாட்டு கேட்கும்போது உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது, ஒரு பழைய பாடலை கேட்கும்போது பழைய ஞாபகங்கள் வர்றது, இது எல்லாமே இந்த அற்புதமான ப்ராசஸோட விளைவுதான். பாத்தீங்களா இந்த சிஸ்டம் எவ்வளவு நுட்பமானதுன்னு? இப்போ நம்ம உலகத்தோட நம்மள இணைக்கிற இந்த விலை மதிப்பில்லாத விஷயத்த நாம எப்படி பாதுகாக்கணும்னு பார்க்கலாம்.
நாம முன்னாடி பார்த்தோமே அந்த மென்மையான ஹேர் செல்ஸ், அதுக்கு இருக்கிற மிகப்பெரிய எதிரி எது தெரியுமா? காதை கிழிக்கிற சத்தம் தான். ரொம்ப அதிகமான சத்தம் இந்த செல்களை தாக்கி நிரந்தரமா டேமேஜ் பண்ணிடும்.
இத நாம எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த செல்கள் ஒரு முறை அழிஞ்சுதுச்சுன்னா அவ்வளவுதான், அது திரும்ப வரவே வராது. காது கேக்கறதுல ஏற்படுற இழப்பு நிரந்தரமானது. அதனால பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன். கேட்கும் திறன்ங்கிறது வெறும் சத்தங்களை கேட்கறது மட்டும் இல்ல. அது நம்மள சுத்தி இருக்கிற வாழ்க்கை, நம்மளோட சொந்தக்காரங்க, நம்மளோட உணர்ச்சிகள், இது எல்லாத்துக்கூடயும் நம்மள இணைக்கிற ஒரு பாலம். அந்த பாலத்தை பத்திரமா பாத்துக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. இந்த கண்ணுக்கு தெரியாத அதிர்வு உங்க வாழ்க்கையில என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.